இறையேசுவில் அன்பானவர்களே, ஏலியாஸ் லீவை மோசே காலம் ஐந்தாவது ஞாயிற்றுக்கிழமையில் திருச்சபை தாய் மானிட மகனுடைய வருகை எப்போது என்பதை பற்றி இன்று அறிவுறுத்துகின்றார். அதாவது பிறரெல்லாம் சொல்வது போல இப்போது வருவார் அப்போது வருவார் என்றல்ல, அது மானிட மகனுக்கே தெரியாது என்பதை இன்றைய நாளிலே மத்தேயு நற்செய்தி இருபத்தி நான்காம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் இறை வார்த்தை வாயிலாக ஆண்டவர் தெளிவாக எடுத்திருக்கிறார். அது எப்போது என்பது மானிட மகனுக்கு கூட தெரியாது. ஆகையால் எப்போது வரும் என்பதை பற்றி கவலை கொள்ள வேண்டாம். திருத்துதர் பணிகள் ஒன்றாம் அதிகாரம் நாம் வாசிக்கிற போது திருத்துதர் பணிகளில் சீடர்கள் வந்து ஆண்டவரோடு கேட்பார்கள், உயிர்த்தெழுந்த ஆண்டவரிடம், ஆண்டவரே நீர் மாட்சியோடு வருகின்ற நேரம் இதுதானா அப்படி என்று கேட்கிற போது ஆண்டவர் அவர்களோடு தெரிவிப்பது இதுதான், நீங்கள் அது ஆண்டவருக்குரியது, அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம், உங்களது கடமையை சரிவர செய்யுங்கள் என்பது ஆண்டவர் சீடர்களோடு அறிவுறுத்துகின்ற செய்தி. இன்று மத்தேயு நற்செய்தி இருபத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி ஒன்பது முதல் முப்பத்தி ஆறு வரை உள்ள இறை வார்த்தைகளை நமக்கு எடுத்துரைக்கிற போதும் ஆண்டவர் சொல்வது, நீங்கள் காலத்தினுடைய அறிகுறிகள் அனைத்தையுமே புரிந்து கொள்வதற்கு முயற்சியுங்கள். காலத்தினுடைய அறிகுறிகளை கண்டு உணர்ந்து கொண்டு உங்களது வாழ்க்கையை நீங்கள் ஒழுங்குபடுத்துங்கள். ஏனெனில் மானிட மகன் வருவதற்கு ஒருவேளை நேரமாகி இருக்கலாம், இப்போது வேண்டுமானாலும் அவர் வரலாம். அவர் வருகின்ற வருகையானது ஒரு திருடனை போல் அவர். திருடன் வருவது எப்போது என்று நாம் தெரிந்திருக்கிறோம் என்றால் அது வீடை திருடுவதற்கு நாம் அனுமதிக்க மாட்டோம், அல்லது நமது பொருட்களை கொள்ளையிட நாம் அனுமதிக்க மாட்டோம். அது அவன் எப்போது வருவான் என்பது தெரியாததனால் தான் நாம் விழிப்பாக தயாரிப்போடு இருக்க வேண்டும். அதுபோல மானிட மகனுடைய வருகையின் போதும் நாம் தயாரிப்போடு இருக்க வேண்டும். நமது உள்ளம், நமது மனது அல்லது நமது உடல் பாபத்திற்கு உட்பட்டு அல்லது அவர் வருகிற போது மரணத்திற்கு உரியவர்களாகிவிடக் கூடாது என்பதற்காக ஆண்டவர் நம்மோடு சொல்லுகிறார், நீங்கள் அதை பற்றி கவலைப்படாமல் செய்ய வேண்டியவற்றை செய்து காத்திருங்கள், செய்ய வேண்டியவற்றை செய்து. அன்பானவர்களே, இன்று மத்தேயு நற்செய்தி இருபத்தி நான்காம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் இறை வார்த்தையில் வாசிக்கிறோம், விண்ணும் மண்ணும் ஒழிந்து போகும், ஆனால் என்னுடைய வார்த்தைகள் ஒழியவே மாட்டான். என்னுடைய வார்த்தைகள் ஒழியவே ஒழியாது. ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் விண்ணை பார்த்து மண்ணை பார்த்து விண்ணை கட்டி எழுப்புவதற்கு, மண்ணை உருவாக்குவதற்கு, மண்ணில் இருக்கிற செல்வங்களை சொந்தமாக்குவதற்கு உழைத்து போகிற போது ஆண்டவர் தெரிவிக்கிறார், அதுவும் அழிந்து போகும், இதுவும் அழிந்து போகும். இன்னைக்கு மண்ணை விட்டு விட்டு மனிதர்கள் விண்ணில் பயணித்து அங்கே குடிபுகலாமா என்று முயற்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒருவேளை அங்கிருந்தால் மரணம் வராது என்று நினைக்கிறார்களோ என்னதோ. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த படைப்பு அனைத்தும் அழியும் ஒரு நாள், படைக்கப்பட்டவை யாவும் அழிவுறும். அதுதான் இன்னைக்கு முதல் வாசகத்தில் நோவாவினுடைய வாழ்க்கை.
நோவாவும் நோவாவோடு சேர்ந்து பெட்டகத்தில் நுழைந்தவை மட்டுமே உயிர் பெறுகின்றன, மற்றவை அனைத்தும் அழிக்கப்படுவதை நாம் காண்கின்றோம். அது இன்று ஆண்டவர் சொல்லுகிறார், நோவாவை காலகட்டத்தில் மக்கள் உண்டும் குடித்தும் வாழ்ந்து வந்தார்கள், உண்டும் குடித்து வாழ்ந்து வந்தார்கள். நோவா சொன்னவற்றை கேட்கவில்லை. நோவாவும் நோவாவோடு சேர்ந்தவர்களும் பேழகத்துக்கு நுழைகின்ற வரையில் அவர்கள் அவ்வாறு தான் இருந்தார்கள். ஆனால் திடீரென்று அங்கு பெருவெள்ளம் வந்தது. அவர்கள் அனைவரும் மூச்சு விடுகின்ற அல்லது சதையுடைய எல்லா உயிர்களும் அழி அழிந்ததை காண்கிறோம். ஆண்டவர் அந்த நேரத்தில் உயிரோடு வந்த நோவாவோடும் அவருடைய குடும்பத்தாரோடு சேர்ந்து ஒரு உடன்படிக்கையை செய்வதை நாம் காண்கின்றோம். இனி நான் எல்லா உயிர்களையும் அழிக்க மாட்டேன். பலரும் தொடக்க நூல் ஒன்பதாம் அதிகாரம் பதினைந்தாம் இறை வார்த்தையை தவறாக புரிந்து கொண்டு விளக்குவதுண்டு. ஆண்டவர் அன்று சொன்னாரே, மேகம் உருவாகிற போது, மழை பொழிகிற போது நான் எனது வில்லை அங்கே வைப்பேன், அப்போது அழிவு ஏற்படாது என்று ஆண்டவர் என்று சொன்னாரே. ஆண்டவர் அன்று தெரிவித்தது ஒன்றே ஒன்று மட்டும்தான். ஆண்டவர் எல்லா உயிர்களையும் அழிக்க மாட்டேன் என்று நமக்கு சொல்லி தந்தார். எல்லா உயிர்களையும், அதாவது உடனடியாக ஒரு அழிவு என்பது உருவாகாது. பல இடங்களில் பல பூகம்பங்களும் நிலநடுக்கங்களும் வெள்ளப்பெருக்கங்களும் இத்தகையவையெல்லாம் உருவாகிற போது ஆண்டவர் சொல்லிக்கொள் சொல்லித்தர நம்மோடு விரும்புவது, நான் வருவதற்கு தயாராக இருக்கிறேன், அல்லது நான் வருவதற்கு ஒருவேளை நேரமாகிவிட்டது, நீங்கள் தயாரிப்போடு இருங்கள், உங்களது ஆன்மாவை தயார்படுத்துங்கள், உடலை தயார்படுத்துங்கள், உங்களது மனதை தயார்படுத்துங்கள். அங்கு அவர்களுக்கு நிகழ்ந்ததால் அவர்கள் பாவிகள் என்று எண்ண வேண்டாம். அதான் நம்ம லூக்கா நற்செய்தி பதிமூன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் மூன்று வரை உள்ள இறை வார்த்தைகளை வாசிக்கிற போது அங்கே ஆண்டவர் தெளிவாக எடுத்துரைக்கிறார். பீலாத்து அங்கே பலி அர்ப்பித்துக் கொண்டிருந்த ஒரு சிலரை எல்லாம் கொன்று விட்டான் என்று கேட்கிற போது அவர்கள் மற்றெல்லா கலிலேயரை விட பாவிகள் என்று நீங்கள் எண்ண வேண்டாம், ஆனால் ஒன்றை மட்டும் நினைத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் மனமாறாவிடில் உங்களுக்கும் இது ஏற்படும். அதுபோல சீலோகாவில் கோபுரம் இடிந்து விழுந்து பதினெட்டு பேரை கொன்றதை எடுத்துரைத்துக் கொண்டு ஆண்டவர் சொல்லுகிறார், இவர்கள் மற்றனைவரை விட பாவிகள் என்று எண்ண வேண்டாம், மனமாறாவிட்டால் நீங்கள் அனைவரும் இது போல அழிவுறுவீர்கள் என்று சொல்லுகிற ஆண்டவர் நமக்கு எப்போது வேண்டுமானால் நமது வாழ்க்கையினுடைய முடிவு என்பது நமது முன்னால் இருக்கிறது. ஆனால் மனமாறியவர்களாக, மனமாறியவர்கள் என்பதை பிறருக்கு எடுத்துரைத்தவர்களாக, மனமாறியதற்கேற்ற செயல்களை செய்யுங்கள். அதுதான் திருமுழுக்கு யோவான் தனது நற்செய்தி பயணத்தின் போது அல்லது இயேசுவுக்கு வழியை ஆயத்தப்படுத்துகிற போது எல்லாரோடும் சொன்னது இது மட்டும்தான், மனம் மாறுங்கள், விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது. மத்தேயு நற்செய்தி மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் இறை வார்த்தை வாசிக்கிறோம். அதுவேதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவ தனது வாழ்க்கை பயணத்தில் அவரது வெளிப்படையான வாழ்க்கையினுடைய தொடக்கத்திலும் நான்காம் அதிகாரம் பதினேழாம் இறை வார்த்தையில் அவரும் எடுத்துரைக்கிறார், மனம் மாறுங்கள், விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது. சீடர்களும் அதையேதான் மக்களோடு எடுத்துரைத்தார்கள், மனம் மாறுங்கள், விண்ணரசு நெருங்கி வந்து விட்டது. இன்று திருச்சபையும் அதையே தான் நம்மோடு சொல்லிக் கொண்டிருக்கிறது. மனம் மாறுங்கள், விண்ணரசு நெருங்கி வந்திருக்கிறது, எப்போது வரும் என்பது தெரியாது. எப்போது வரும் என்று சொல்லிக்கொண்டு புனைக்கதைகளை பொய்யையும் புரட்டையும் எல்லாம் புகட்டுகிறவர்களை தேடி அவருடைய குரலுக்கு செவி சாய்த்து உங்களது வாழ்வை அழித்து விடாதீர்கள் என்பதை தான் ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பானவர்களே, நாம் நம்மை தயார்படுத்த வேண்டும். எப்படி தயார்படுத்த வேண்டும்? ஆண்டவருடைய வார்த்தைக்கு ஏற்றபடியாக. அதுதான் அதுதான் நாம் மத்தேயு நற்செய்தி இருபத்தி நான்கு முப்பத்தி ஐந்து, விண்ணும் மண்ணும் ஒழிந்து போகுமானால் அவருடைய வார்த்தைகள் ஒழியவே ஒழிய, அவருடைய வார்த்தைகள் ஒழியாது. அவருடைய வார்த்தைகளை இதயத்தில் பதித்து வைத்திருக்கிறவர்கள் ஒழிய மாட்டார்கள். அந்த இறை வார்த்தையின்படி நடக்கிறவர்கள் அழிய மாட்டார்கள். அதைத்தான் கடைசி புத்தகமாக இந்த திருவெளிபாடு நூலில் நாம் வாசிக்கிறோம். யோவானுக்கு அருளப்பட்ட வெளிப்பாடில் ஆண்டவருடைய தூதர் யோவான் வழியாக நம்மோடு கற்றுத்தருகின்றார். ஒன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம், இந்த திருவெழுத்தில் இந்த நூலில் எழுதியிருக்கின்றவற்றை வாசிப்பவர்களும் கேட்பவர்களும் அதை கடைபிடிப்பவர்களும் பேறு பெற்றவர்கள். நமது வாழ்க்கை அந்த பேறு பெற்றவர்கள் என்று சொல்லுகிற போது விண்ணரசில் நுழைவதற்கு தகுதி பெற்றவர்கள் அல்லது கடவுளுடைய அரசை சொந்தமாக்குவதற்கு தகுதி பெற்றவர்கள், விண்ணகத்தை உரிமையாக்கிக் கொள்கிறவர்கள் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். கடவுளுடைய வார்த்தையை வாசித்து கேட்டு அதன்படி நடக்க முயற்சிக்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவர் விண்ணரசிற்கு உரிமையாளராக்கி கொண்டே இருக்கிறார். அன்பானவர்களே, நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, ஆண்டவர் யாரையும் அழிவுக்குட்படுத்துகிறவர் அல்ல, எல்லாரையும் தன்னோடு சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறவர். படைப்பனைத்தும் அவன் விசுவாசி ஆனாலும் விசுவாசி இல்லாவிட்டாலும் எல்லாவரையும் தன்னோடு சேர்த்து கொள்ள ஆசைப்படுகிற ஆண்டவர். அவர் ஒரு இனத்தவரை மட்டும் தேடி வந்திருந்தார் என்றால் யூதர்களை மட்டுமே போதித்துவிட்டு, யூதர்களுக்கு மட்டுமே அற்புதங்களை அடையாளங்களை காட்டிவிட்டு, யூதர்களுக்கு மட்டும்தான் அரசு உண்டு என்று சொல்லி போயிருப்பார். ஆனால் நாம் பார்க்கிறோம், அவர் சமாரிய பெண்ணுடைய அருகில் போயிருந்து சமாரிய பெண்ணுக்கு ஒரு மனமாற்றத்தை கொடுத்து சமாரிய நகர் முழுவதும் மாற்றத்தை ஏற்படுத்தினார். அதுபோல சீடர்களோடு ஆண்டவர் போதித்தார், நீங்கள் உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள், எல்லாருக்கும் திருமுழுக்கு கொடுங்கள், எல்லாரையும் விண்ணரசிற்கு உரியவர்களாக்குங்கள் என்று. ஆகையால் தான் இன்றைய திருமுகத்தில் நாம் வாசிக்க கேட்டோம். கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் ஒன்றாம் அதிகாரத்தில் பவுலடியார் சொல்லுகிறார், மீட்பு என்பது கிரேக்கரானாலும் சரி யூதரானாலும் சரி, அதாவது நீ கிறிஸ்தவனானாலும் கிறிஸ்துவை அறியாதவனானாலும் சரி, எல்லாருக்கும் மீட்பு என்பது உண்டு, எல்லாருக்கும் மீட்பு என்பது உண்டு. ஆனால் அந்த மீட்பை நாம் தக்க வைத்துக் கொள்ள அல்ல சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும். அது எப்படி என்று கேட்டால் ஆண்டவர் சொல்லுகிறார், பாவம் மன்னிக்கப்படுவதை பற்றி ஆண்டவர் சொல்லுகிற போது தூய ஆவியானவருக்கு எதிரான பழிப்புரை மட்டும் மன்னிக்கப்படாது. தூய ஆவியானவருக்கு எதிரான பழிப்புரை மட்டும் மன்னிக்கப்படாது. திருச்சபை தாய் தூய ஆவிக்கு எதிரான பாவங்கள் என்று ஒரு ஐந்து பாவங்களை சொல்லுகிறார். அதில் மூன்றாவது பாவம் என்பது இவ்வாறாக இருக்கிறது. அன்பானவர்களே, கடைசி நேரத்திலும், அதாவது வாழ்க்கையினுடைய இறுதி நிமிடத்திலும் மனம் மாறாமல் மரணத்திற்கு போவது, கடைசி நேரத்திலும் மனம் மாறாமல் இருப்பது, நான் பாவி என்ற உணர்வோ, நான் தவறு செய்து விட்டேன் என்ற எண்ணமோ, எனக்கு வாழ்க்கையில் தவறுகளும் குறைகளும் குற்றங்களும் வந்துவிட்டது என்ற எண்ணமோ இல்லாது வாழ்கிறவர்களை பற்றி இந்த இந்த இறைவார்த்தை பகுதி நம்மோடு சொல்லுகிறது. நீ மனமாற்றம் இல்லாதவனாக போய்விடாதே. உனது வாழ்க்கையில் ஆண்டவர் எதிர்பார்ப்பது குறைவுகளும் குற்றங்களும் உள்ள உன்னை நான் தேடி வருகிற போது உனக்கு ஒரு மனமாற்றம், நான் பாவி என்ற எண்ணம், ஆண்டவர் இரக்கமாயிரும் என்ற ஒரு ஜெபம், ஆண்டவரே என்னை புறந்தள்ளி விடாதேயும் என்ற ஒரு வேண்டுகோள், இது நமது வாழ்க்கையில் இருந்தால் ஆண்டவர் வருகிற போது நிச்சயமாக நமது வாழ்க்கை விண்ணரசுக்கு உரியதாக மாறும். ஆகையால் அன்பானவர்களே, ஆண்டவர் வருகிறார் என்ற உணர்வோடும் எண்ணத்தோடும், ஆண்டவர் விரைவில் வந்துவிட்டார், ஆண்டவர் இதோ அருகில் இருக்கிறார் என்ற எண்ணத்தோடு நம்மை நாம் தயார்படுத்திக் கொள்ள முயற்சிப்போம். அன்பானவர்களே, அனுதாபம் நிறைந்த உள்ளத்தோடு விண்ணரசை சொந்தமாக்க வேண்டும் என்ற ஒரே ஒரு வாஞ்சையோடு நமது தவறுகளை ஒப்புக்கொண்டவர்களாக அவற்றை மாற்றுவதற்கு, அவற்றிலிருந்து விடுதலை பெறுவதற்கு முயற்சிப்போம். இறைவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக.